World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வாங்க சார், சுரேஷ் பாபு சார். நட்சத்திரங்கள் இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆணிவேர். அந்த ஆணிவேர் ஆணிவேரினுடைய நட்சத்திர தாராபலன்கள் என்ற தலைப்பில் ஒரு சிறுவுரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சுரேஷ் பாபு. நான் சென்னையிலேருந்து வர்றேன். நான் தர்மசாஸ்திரா ஜோதிட வித்தியாலயத்திலேருந்து ஒரு ஒன்று ஒரு வருஷமாக நான் படிச்சுட்டே இருக்கேன். இந்த வாய்ப்பை மேடைக்கு வாய்ப்பு கொடுத்த தர்மசாஸ்திரா மணிகண்டராஜ் அவர்களுக்கும் அவர்களுடைய குருவினருக்கு அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முருகனின் பாதம் பணிந்து, ஆஞ்சநேயன் பாதம் பணிந்து, என் தாய் தந்தையரின் பாதம் பணிந்து இந்த சிறிய உருட்டை ஆற்றுகிறேன். இப்போது நான் பேச போகிற தலைப்பு வந்து தாராபலன். தாராபலன்றது ஜோதிடம் கத்திரங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மற்றவங்களுக்கு தாரான்னா என்னன்னு தெரியும். எனக்கு நயன்தாரா தான் தெரியும்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா தாரான்னு ஒரு பொண்ணு பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் விட்டுருங்க, அது அவங்க. ஆனால் நான் சொல்ல போகிறது தாரா வந்து ஒம்பது தாரா. அது வந்து பாவக்கணக்கை தீர்க்கும் ஜென்ம தாரா, பணம் நலம் தரும் சம்பத்து தாரா, எதிர்பாராத விபத்து ஆபத்து துன்பம் தரும் விபத்து தாரா, ஆனந்த வாழ்வுக்கு காரணகர்த்தமாக இருக்கும் சேம தாரா, புண்ணியங்களை சேர்க்கும் பிரத்யக் தாரா, ஜெயிக்க வைக்கும் சாதக தாரா, வாக்கினால் துன்பமும் தீய செயலினால் சிக்கலும் ஏற்படுத்தும் வதை தாரா, வளம் தரும் மைத்திர தாரா, அதிக நன்மையை தரும் பரம மைத்திர தாரா பற்றி நான் பேச வந்திருக்கேன். இது கொஞ்சம் லாங்காக தான் இருக்கும். தயவுசெய்து எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் அமைதியாக கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வாழ்க்கையில் வளர்ச்சி அடைய வெற்றி அவசியமானது. அந்த வெற்றியை வழங்குவதில் ஜோதிட சாஸ்திரம் மிகவும் ஜோதிட சாஸ்திரமும் பரிகாரம் அதிக பங்கு உண்டு. ஜோதிடத்தில் ஒரு பகுதியான தாராபலன் நமக்கு பல்வேறு விதத்தில் ஒரு பல்வேறு விதத்தில் உறுதுணையாக விளங்குகிறது. சமஸ்கிருத மொழியில் தாரா என்றால் தாரை என்ற அர்த்தம் நட்சத்திரம் என்று பொருள். மனோகரன் எனப்படும் சந்திர பகவான் எந்த ராசியில் இருக்கிறாரோ அவர் ஜென்ம ராசி என்றோம். எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அதே ஜென்ம சந்திரன் சொல்வோம், ஜென்ம நட்சத்திரம் சொல்வோம். சந்திர பகவான் வந்து ஒரு நா சந்திர பகவான் ஒரு ராசியில ரெண்டே கால் நட்ச நாள் தங்கியிருப்பார். அந்த ரெண்டே கால் நாள் வந்து அந்த இருந்து அந்த ராசியில உள்ள ஒம்பது பாதங்களையும் மூணு ராசியிலும் கடந்து போவார். அப்படி இருக்கும்போது ஒரு வாழைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், இருபத்தி நாலு இன்ட்டு ரெண்டு நாற்பத்தி எட்டு ப்ளஸ் கால் மணி நேரம், கால் நாள் என்பது ஆறு மணி நேரம். ஸோ ஒரு ராசியில் சந்திர பகவான் நான் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு மணி நேரம் வந்து தங்கி இருந்து பலன் அனுப்பார்.
இதை வந்து ஒம்பது பாதத்தை எப்படி பண்ணால் ஐம்பத்தி நாலு பை ஒம்பது பண்ணும்போது ஆறு மணி நேரம். ஒரு பாதத்தை அவர் கட ஒரு பாதத்தில் ஆறு மணி நேரம் சஞ்சரித்து அதே மாதிரி வந்து ரெண்டே கால் நாள் வந்து அவர் ஃபுல்லாக இருப்பார். ஒவ்வொரு பாதம் அனுதினமும் அவர் அவர் அனுதினமும் ஆறு மணி நேரத்திற்கு ஒரு முறை ஒரு முறை நட்சத்திர பாதம் மாறும் சந்திர பகவான் அதற்கேற்ப கோச்சார பலன்களை வழங்குவார். ஸோ தாரை என்றால் தருவது என்றும் நமக்கு வந்து சேருவது என்றும் பொருள். இந்த ஜென்மத்தாரை எப்படி பார்த்துக்கிறோம்னா நம்முடைய நட்சத்திரத்திலிருந்து ஆரம்பிக்கணும். நம்முடைய நட்சத்திரம் தான் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது அடுத்து நம்முடைய நட்சத்திரம் எதுவோ அதுக்கடுத்து ரெண்டாவது நட்சத்திரம் போடணும். இப்போ உங்களுக்கு உதாரணமாக சொல்கிறேன். அஸ்வினி மேஷராசியில் அஸ்வினி நட்சத்திரம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை, மிருகசீரிஷம், ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, கார்த்திகை, அந்த மாதிரி ஃபுல்லாக வரும். ஸோ ஒவ்வொரு ஃபஸ்ட்டு ஒம்பது வரும், அதுக்கடுத்து அனதர் திருப்பி வரும், பத்தாவது வந்து வரும், அதுக்கடுத்து வரும், மூணு இந்த மாதிரி மூணாக வரும். இப்போ ஜென்மத்தாரை பற்றி நான் பேசுகிறேன். இப்போ ஜென்மத்தாரை என்பது வந்து ஜென்மத்தாரை தாரை தாரை என்பது நமது பிறப்பின் நோக்கம் எதுவோ அதை செய்யும். நமது பிறப்பின் நோக்கம் எதுவோ அதை செய்யும். நம் ஜாதகத்தில் பிரதானமாக பலன்களை சொல்லுவது விதி என்னும் லக்கணமாக இருந்தாலும் விதியை ஏற்படுத்தும் விதியால் ஏற்படும் விளைவுகளை தீர்மானிப்பது மதி என்னும் சந்திரனாகும். ஆக இதுல என்ன தெரியுதுன்னா விதிக்கு விதிக்கு துணையாக இருப்பது மதி எனும் சந்திரனாகும். சந்திரன் எந்த ராசியில் இருக்கோ அது ஜென்ம ராசி. சந்திரன் நட்சத்திரத்தில் இருக்கோ அது வந்து ஜென்ம நட்சத்திரம். அதனால தான் நம்ம வந்து பர்த்டே கொண்டாடும் போதோ திருமண பொருத்தம் பார்க்கும் போதோ அதாவது அர்ச்சனை கோயிலுக்கு அர்ச்சனை ரொம்ப நட்சத்திரம் சொல்லுங்கன்னு சொல்லுவோம். ஸோ நட்சத்திரம் சொல்லி நம்ம வந்து பண்ணுவோம். இது ஒருவன் சுய ஜாதகத்தில் சந்திரன் மூலம்தான் அனைத்து யோகங்களும் சுபயோகங்களும் அபோயங்களும் அபோயங்களும் நடக்கும். எப்படின்னா எழுதப்பட்ட கர்மா விதிப்படித்தான் நடக்கும் என்றாலும் விதியால் ஏற்பட போகும் விளைவுகளை உணர்வும் உள்ளுணர்வு தருவது சந்திரன் தான். சந்திரன் வளர்ந்து தேயும் கிரகம் என்பதால் சந்திரன் என்ற பாவம் மூலம் கிடைக்கும் பலன்களும் நாம் நிதானிக்க முடியாத அளவில் இருக்கும். ஜென்ம நட்சத்திரத்தில் சந்திரன் வலிமை பெற்றால்தான் நாம் வலிமை பெற்றால்தான் நமது உள்ளுணர்வு சிறப்பாக இயங்கி வெற்றி மேல் வெற்றி பெற முடியும். சந்திரன் சுப அசுபதன்மையால் பாதிக்கப்பட்டால் நமது உள்ளுணர்வு சரியாக வெளிப்படாமல் நமக்கு தோல்வியை தரும். அதுக்கு வந்து மனசஞ்சலம் ஏற்படும், மன மனக்குழப்பம் ஏற்படும், மனசஞ்சலம் ஏற்படும், உறுதியாக எதையும் செய்ய முடியாத தோல்வியை தருவோம்.
பிறந்த நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரும் ஒன்று ஒன்பது பத்தொன்பதாவது நட்சத்திரம் நம்ம ஜென்ம நட்சத்திரமாக செயல்படும். ரெண்டாவது நம்ம பார்க்கணும் போது வந்து தனதாரை என்னப்படும் சம்பத்து தாரையாகும். ஜோதிட ரீதியாக ஒருவருக்கு பணத்தை வாரி வழங்குவது தனத்தாரை என்னும் சம்பத்தாரை ஆகும். தாரை என்றால் தருவது என்றும் நமது பெறுவது என்றும் பொருள். சம்பத்து தாரை எனப்படும் நாம் பிறந்த நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரம் நமக்கு பலவித நன்மைகளை பல விதங்களில் நன்மைகளை செய்யும். அதே சமயம் அது நமக்கு நம்முடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து தரும். அதோடு வந்து அடுத்த நட்சத்திரம் நம்முடைய அடுத்த நட்சத்திரக்காரங்க இரண்டாம் நட்சத்திரக்காரங்க வந்து நமக்கு பல விதங்களில் நன்மை செய்வார்கள். நம் ஜாதகத்தில் நல்ல ஜென்ம நட்சத்திரத்துக்கு இரண்டாம் நட்சத்திரத்தில் பல கிரகங்கள் நின்றிருந்தால் அந்த ஜாதகர் எந்த தொழிலாக இருந்தாலும் என்ன தசாபுத்தி இருந்தாலும் சரி அவங்களுக்கு வந்து அந்த அந்த பண வரவு என்பது நல்லா இருக்கும். அவங்களுக்கு உரிய வயதில் உரிய பண வரவு கிடைக்கும், ஒரு நல்ல உத்தியோகம் கிடைக்கும், உரிய வயதில் திருமணம் நடக்கும், உரிய மன வாழ்க்கை அமையும், புத்திர பாக்கியம் அமையும், புத்திர பாக்கியம் அமையும், எல்லாமே நமக்கு வந்து ரெண்டாம் நட்சத்திரம் எல்லாம் கிடைக்கும். அதோடு வந்து அந்த ரெண்டாம் நட்சத்திரத்தில் தசாபுத்தி நடந்துச்சுன்னா குடும்ப உறுப்பினர்கள் நல்ல அவங்களுக்கு நல்ல மதிப்பு கொடுப்பாங்க. குடும்ப உறுப்பினர் அத்தனை பேரும் அவருக்கு மதிப்பு கொடுத்து அவர் பேச்சு கேட்பாங்க. அது அவர் வந்து பேச்சு மூலமாக வந்து தொழில் செய்கிறாருன்னா அந்த தொழிலுக்கு வந்து அவர் வந்து எளிதில் வெற்றி பெறுவார். காரணம் தன்னுடைய வாய் ஜாலத்தால் அவர் வந்து எளிதில் வெற்றி பெறுவார். அது நம்ம ஜென்ம நட்சத்திரம் ரெண்டாவது பன்னெண்டாம் நட்சத்திரத்துக்கு இந்த மூன்றுமே தனதாரை என்னும் சம்பத்தாரை ஆகும். அது இப்போ இப்போ நம்ம வெற்றி பெறணும்னா வெள்ளிக்கிழமை ஆனால் நாம் வந்து வெத்தலை பாக்கு போடுவோம். வெத்தலை வந்து மகாலட்சுமியின் அம்சம். ஸோ வெத்தலை பாக்கு குல்கந்து தேன் கலந்து நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து தனதாரை நல்லா வரும். அதோடு வந்து ஒவ்வொரு வா ஒவ்வொரு மாதம் பௌர்ணமி அன்றும் நாம் வந்து மகாலட்சுமியை வந்து வழிபட்டோம்னா அவங்களுக்கு வந்து ஆறு வெத்தலை பாக்கு, ரெண்டு ப கொட்டைப்பாக்கு, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டையை வச்சு நம்ம வந்து அஞ்சு ரூபா புது காயின் வச்சு நம்ம வந்து ஒரு பச்சை துணியில் கட்டி பழங்கள் வச்சு நம்ம பூஜை பண்ணிவிட்டு நமக்கு தெரிஞ்ச மகாலட்சுமி சோஸ்திரம்லாம் சொல்லிவிட்டு பூஜை பண்ணிவிட்டு பழங்கள் நம்ம சாப்பிட்டு ப்ளஸ் நம்ம பக்கத்தில் உள்ள விநியோகம் கொடுத்துட்டோம்னு வச்சுங்க. அந்த அஞ்சு ரூபா காயின் எல்லாத்தையும் எடுத்து ஒரு பச்சை துணியில் கட்டி நம்ம பீரோவில் வச்சோம்னா நமக்கு பணம் வந்து வரும். இதே மாதிரி இது ஒவ்வொரு மாதம் செஞ்சோம்னா நமக்கு நல்லது. அந்த ஐந்து ரூபா காயின் எடுத்து சேமித்து வச்சு கடைசி சுப பொருள் வாங்கலாம். சுப ஒரு பொருள் வாங்கினா நமக்கு நல்லது தரும். இதை வந்து தனத்தாரையுடைய இது. மூணாவது வந்து விபத்து தாரை. விபத்து தாரை என்பது எதிர்பாராத ஆபத்து, எதிர்பாராத துன்பங்கள், துயரங்கள். இதுக்கு வந்து விபத்து தாரை தான். அது வந்து நம்முடைய மூணாவது நட்சத்திரம், பன்னெண்டாவது நட்சத்திரம், இருபத்தி ஒன்றாவது நட்சத்திரம் ஆகும். விபத்து என்றாலே பதவதை வைக்கும் செயல்தான். இது வந்து விபத்து ஒருவர் வாழ்க்கையில் விரும்பத்தகாத விரும்பத்தகாத விளைவுகளை ஏற்படுவது என்றால் அது விபத்து தாரை ஆகும். கண்ணிமைக்கும் நேரத்தில் நல்லது நடக்கும், அது நடந்தாலும் அதற்கு விபத்தாரை என்று பெறும். ஒருவர் உள்வினைக்கு ஏற்ப ஒருவர் வீழ்முனைக்கு ஏற்ப நிழலாக இருந்து நிஜத்தை வெளிப்படுத்தும். இருட்டில் நடந்த ரகசியம் வெளியில் தெரியாது என்று நினைத்து நினைத்து நடத்தும் தவறுகளை வெட்ட வெளிச்சம் போடும் அதிகாரி என்றால் மிகையாகாது. விபத்து தாரை என்றால் ஒன்றே ஆக்சிடென்ட் ஆகிறது விபத்தாருன்னு நினைக்கிறாதீங்க. ஒருவர் வாழ்க்கை பாதையை தடுமாற வைக்கும் விபரீத விளைவுகள் தான் விபத்து தடையாகும். அதில் வந்து சண்டை சச்சரவு, காரிய தடையாகும், இனம் புரியாத கவலை, வாகன விபத்து, பொருள் திருட்டு, பண விரயம், அதிக பண விரயம், எதிர்பாராத சண்டை சச்சரவு, கைகலப்பு, இதெல்லாம் விபத்து தடையாகும். ஒரு மாதத்துக்கு மூணு தடவை தான் வந்து அந்த விபத்து தடை நட்சத்திரம் வரும். இதுக்கே இவ்வளவு பிரச்சனையா இருக்குன்னா, கஷ்டங்கள் இருக்குன்னா, விபத்து தாரை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து தசை நடத்தினால் எவ்வளவு ஒரு பிரச்சனை நடக்கும் பாருங்க. அவர் எப்பவுமே சண்டை சச்சரவுல போயிட்டே இருப்பார். அது வந்து என்ன ஆகும்னா, நமது ஜென்ம நட்சத்திரத்துக்கு மூணாவது பன்னெண்டாவது நட்சத்திரம் இருபத்தொன்னாவது நட்சத்திரம் வால் விபத்து தாரை நட்சத்திரம் நின்ற ஒரு கிரகம் தசை நடத்தினால் மனசஞ்சலம் மிகுதியாக இருக்கும், தெளிவான திட்டமிடுதல் இருக்காது, ஞாபக குறைவு இருக்கும், சகோதர கலகம் இருக்கும். ஏன்னா மூணாவது வந்து சகோதரத்தை சொல்றது, மூணாம் பாவமும் மூணாம் இடமும் சகோதரன் சொல்றோம்ல, சகோதர கலகம் இருந்தா இருப்பார். பயணங்களால் ஆதாயமின்மை இருக்கும், அசௌகரியம் ஏற்படும், இஎன்டி பாதிப்பு இருக்கும், அவருக்கு டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். அதோட வந்து பாகவ பிறனியில் அவர் ரொம்ப தலைவலி கொடுக்கும். அது அண்டை ஆளாருடன் இணக்கம் இருக்காது. ஆபரணங்கள் ஆபரணங்கள் சொத்துக்கள் அடமானத்திற்கு போகும். வாழ்க்கையிலும் தொழிலிலும் வளர்ச்சி இருக்காது. சொல் ஒன்று சொல், செயல் பலவிதமாக இருக்கும். அதனால் கெட்ட பெயர் ஏற்படும். மேற்கண்ட மேற்கண்டவற்றிலிருந்து கெடுபலன் குறைய குலதெய்வ வழிபாடு அவசியம் வேண்டும். அதோடு வந்து வீரபத்திர புத்தரான ஆஞ்சநேயருக்கு விபத்து தாரை நட்சத்திரத்திலையும் விபத்து தாரையுடைய தசாபத்தி நடக்கும் போதும் அவருக்கு வெற்றிலை பார்க்கும் வெற்றிலை மாலை சாட்டினால இதெல்லாம் பலன் கம்மியாகும். பலன் கம்மியாகி நல்லா சுக சுகமாக இருப்பாங்க. இதே சுயஜாகத்தில் வந்து விபத்து தாரை நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இல்லைன்னா சிறப்பு. நான்காவது வந்து சேமத்தாரை. நம்ம ஜென்ம நட்சத்திரத்துக்கு நாலாவது பதிமூணாவது இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம் சேமத்தரைன்னு சொல்லுவோம். அதில் இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம் வைநாசிகம் வரும். அந்த நட்சத்திரம் மட்டும் தவிர்த்திட வேண்டியது. எல்லா விதமான சுபகாரியங்களையும் செய்யலாம். தொட்டது துலங்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பெண் பார்க்க மற்றும் திருமணம் செய்ய ஏற்ற தடையாகும். வராக்கடனை வசூல் செய்யலாம். வியாபாரம் தொடங்கினால் அபிவிருத்தி உண்டாகும். கல்வி ஆரம்பிக்க ஆரம்பிக்கலாம். கல்வியில் பின்தங்கிய மாணவர்கள் சேம அவங்களுடைய சேமத்தார் நட்சத்திரத்தில் ஹயக்ரீவர் சரஸ்வதி வழிபட்டால் கல்வியில் அவர்கள் கற்க ஆர்வம் ஏற்படும். நிலம், வீடு, வாகனம், வண்டி வாகனம் எல்லாம் வாங்கலாம். அதோட கால்நடை பிராணிகள் வளர்க்க ஆசை இருக்கும். அது சேமத்தார் நட்சத்திரம் அன்னைக்கு வந்து ஒரு சொத்தை சேமத்தார் நட்சத்திர அன்றில் வாங்கினால் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு சொத்து சொத்து உங்களுக்கு நல்ல பலன் தரும். அதோட சொத்தின் மதிப்பு உயரும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். தீராத நோய்களும் மாற்று மருந்தின் செய்தும் மூலமாக குணமடையும். தடைப்பட்ட அனைத்து செல் செயல்களையும் சேமத்தார் நாட்கள் செய்தால் சுபம் நடக்கும். ஒருவன் ஜாதகத்தில் சேமத்தார் நட்சத்திரத்தில் கிரகம் நின்று கிரகம் நின்று அதை வந்து திசாபத்தி நடத்தினான்னு வச்சுக்கோங்க, இது வந்து மிகப்பெரிய கிஃப்ட்டு. காரணம் வந்து அந்த சேமத்தார் நட்சத்திர தசாபத்தி நடக்கும்போது தாய் வழி சம்பந்தப்பட்ட உறவுகள் இணக்கமாகவும் அனுசரணையாக இருப்பார்கள். அதோட தாய் வழி சொத்தை அனுபவிக்கும் உரிமை அவருக்கு கிடைக்கும். நல்ல வீடு, நல்ல மனைவி, நல்ல இல்வாழ்க்கை அமைந்து அவர் ஆரோக்கியமாக இருப்பார்கள். விவசாயம், கால்நடை வளர்ப்பதில் ஆர்வம் மிகுதியாகும். இல்வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆடம்பரங்கள் இருக்கும். நல்ல கல்வி அறிவு இருக்கும். படித்த படித்த படிப்பிற்கு ஏற்ற தொழில் இருக்கும். தொழிலும் உத்தியோகம் அமையும். புத்திரர்கள் எப்பொழுதும் அனுசரியாக இருப்பார்கள். பெற்றோர்களுடன் சேர்ந்து வாழும் கூட்டு குடும்பமாக வாழ வாழ்வதற்கு அவர்களுக்கு உண்டு. அக்கம் பக்கத்தினர் அனைவரும் இவர்களிடத்தில் ஆலோசனை கேட்பார்கள். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி மிகுந்து இருக்கும். எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். தெய்வ சிந்தனை மற்றும் தெய்வ சிந்தனை அதிகம் தெய்வ காரியங்கள் செய்வதற்கு இவர்கள் துணிவார்கள். இதே சேமத்தார் நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இல்லைன்னா தாயின் ஆரோக்கியம் கெடும். வாஸ்து குறைவான வீட்டில் வாழ்வார்கள். கற்ற கல்வி பயன் தராது. ஏற்ற தொழில் அண்ட் உத்தியோகம் இருக்காது, கிடையாது, அமையாது. எந்த ஒரு சொத்தும் எளிதில் அமையாது. அப்படி அமைந்தாலும் அது அவர்களுக்கு சிறப்பை தராது. ஏதோ ஒரு வில்லங்கத்தில் நிற்கி விட்டுரும். இது சேமத்தார நட்சத்திரத்தில். அடுத்து பிரத்யேக்தாரு. பிரத்யேக்தாரு என்றது புண்ணியங்களை சேர்க்கும் சொன்னேன். சில பேர் பிரத்யேக்தாரில் வந்து எதுவுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது இப்போ கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ஆன்மாவின் முக்கிய சக்தியாகிய மனம் புத்தியை பிரபஞ்சத்திடம் சரணடைய செய்யும் போது உன்னத சக்தியான இறை சக்தி நமக்கு வசப்படும். அந்த இறை சக்தியின் மூலமாக அத்தனையும் நல்லது நடக்கும். இது இது ஒரு மனிதனுக்கு கற்றுக் கொடுப்பது தான் இந்த பிரத்யேக் சாரை. பிரத்யேக் தாரை நட்சத்திரம். ஒரு ஜென்ம நட்சத்திரத்துக்கு ஐந்தாவது, பதினான்காவது, இருபத்தி மூணாவது நட்சத்திரம் பிரத்யேக் தாரை ஆகும். இந்த நட்சத்திர நாட்களில் எந்த சுபகாரியம் செய்தாலும் அதில் தடை தாமதம் உண்டாகும். சில நேரங்களில் சந்திராஷ்டமத்தை விட அதிகமான மோசமான பாதிப்பை ஏற்படுத்தும். அது வந்து வீண் அலைச்சல், மனக்குழப்பம், திட்ட முடியாத நிலை, விரயம் இருந்தால் அது பிரத்யேக்தார நட்சத்திரமாகும். இந்த இந்த நாட்களில் திருமணம் செய்தால் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு உண்டாகும், தொழில் முடங்கும்.
நிலம், வீடு, வாகனம், வண்டி வாங்கினால் சிக்கல் உண்டாகும். பணம் கொடுத்தால் திரும்ப வராது. அதிர்வு அதிர்ஷ்ட தொடர்பான பங்குச்சந்தை லாட்டரியில் போனால் அதில் வந்து நஷ்டம் ஏற்படும். காதல் தோல்வி ஏற்படும். பிள்ளைகளால் மன உளைச்சல் உண்டாகும். இந்த நட்சத்திர நாட்களில் தெய்வ பிரார்த்தனையான வேண்டுதல்களை யாரும் செய்யாதீங்க. காரணம், இது அந்த நாட்டில் செஞ்சு உங்களுடைய நட்சத்திரத்திலிருந்து ஐந்தாவது நட்சத்திரம், பதினான்காம் நட்சத்திரம், இருபத்தி மூணாம் நட்சத்திரம் இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு தடைப்பட்டு அடுத்த தலைமைக்கு கூட போகும், செய்ய முடியாத நிலை இருக்கும். அப்புறம் ஒவ்வொரு ஜாதகம் பார்க்கும்போது உங்களுக்கு இது இருக்குது, ஒரு வேண்டுதல் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அது அவங்களுக்கும் பாதிப்பு ஏற்படும். இதில் வந்து ஒருவர் செய்யும் செயலை பிரதிபலன் எதிர்பார்க்கும் செயல், பிரதிபலன் எதிர்பார்க்காத செயல் என்று செயல் ரெண்டாக பிரிப்பாங்க. இது ஜோதிடத்தில் பரிகாரம் என்று சொல்லுவாங்க. அதில் ஒரு எத்தகைய சூழ்நிலையில் இருந்தாலும் தெய்வ வழிபாட்டால் சரி செய்ய முடியாத பிரச்சனையே இருக்கா இல்லை. ஒருவருக்கு உடனே நிவர்த்தி ஆகும், ஒரு சிலருக்கு வந்து தா காலதாமதம் ஆகும். மனிதன் வாழ்வில் முன்னேற வேண்டுமென்றால் மனதை ஒருங்கிணைப்படுத்த வேண்டும். மனதை ஒருங்கிணைத்த ஒருங்கிணைப்படுத்த வேண்டும். இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து பிரத்யக்சார நட்சத்திரம் வந்து அதிக கிரமம் இருந்தால் என்ன பயன்னா, அவங்களுக்கு குலதெய்வம் குலதெய்வம் அவங்க வீட்டில் இருக்கும். குலதெய்வம் இல்லைன்னா குலதெய்வம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கோயில் தர்மகர்த்தாவாகவோ கோயில் வரவு செலவு கணக்கையோ அவங்க பார்க்கறதுக்கு ஒரு உரிமை கிடைக்கும். இதுதான் வந்து பிரத்யக்சாரையுடைய நட்சத்திர பலன். இது இதே வந்து பிரத்யட்சார நட்சத்திரம் தசாபத்தி நடந்துச்சுன்னா அந்த ஊர்லேயே பேர் சொல்கிற அளவுக்கு வந்து ஒரு குடும்ப பேர் இருக்கும். வம்சாவளியில் நல்லா இருக்குவாங்க, பேரன் பேத்தி எல்லாம் வந்து நல்லா இருப்பாங்க, சொத்துக்கள் எல்லாம் அனுபவிச்சுட்டே இருப்பாங்க, பழைய சொத்துக்கள் தாத்தா வாங்கிய சொத்து எல்லாம் அனுபவிச்சுட்டே இருப்பாங்க. அதோடு வந்து அவங்களுக்கு ஒரு கோயில் தனியாக இருக்கும். அந்த கோயிலில் வந்து அவங்க வந்து வரவு செலவு கணக்கு பார்ப்பாங்க, எல்லாம் பண்ணிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து செய்யும்போது புண்ணியங்கள் சேர்த்து அவங்களுடைய புண்ணிய கணக்கில் ஒரு ஆர்வம் இல்லைன்னா அவங்க பெரியவங்க ஒருத்தவங்க மோட்சம் அடைகிற அளவுக்கு ஒரு இது இருக்கும். இதே வந்து சுயநலத்தான் அந்த கோயில் நிர்வாகத்தில் இவங்க வந்து வரவு செலவு கணக்கெல்லாம் எடுத்து இவங்க சொந்த செலவு பண்ணீங்கன்னா அதனுடைய பாதிப்பு இரநூறு பெர்சன்ட் அவங்க தலைமுறை ஏழு தலைமுறைக்கு அடிக்கும். இதுதான் இந்த பிரத்யக்தார நட்சத்திரம். அடுத்து வந்து சாதகத்தாரை நட்சத்திரம். சாதகத்தாரைன்னு சொல்லி வந்து ஜெயிக்க வைக்கும் சாதகத்தாரைன்னு சொன்னேன். ஒரு மனிதனுக்கு எதிரியாக இருப்பது சத்துரு, தடையாக இருப்பது சத்துரு. சத்துரு என்று இருக்கலாம், அதுவும் தடைகள் இருக்கும். பிறப்பு முதல் இறப்பு வரை வாழ்நாள் முழுவதும் தினைகள் தடைகள் தாமதங்களாக ம மனிதர்கள் சந்திக்காத மனிதர்கள் கிடையாது. தடைகளை படிக்கற்களாகவும் மாற்றி அமைத்தவர்களும் உண்டு, வெற்றி வாகை சொல்லிகளும் உண்டு. தடைகளை வந்து தகர்க்க முடியாமல் வாழ்க்கை இழந்தவர்களும் உண்டு. நவகிரக தாக்கம் அதிகம் உள்ளவர்கள் அதிக தடை உள்ளவர்களாக இருப்பார்கள். இதில் வேலை வாய்ப்பு, திருமணம், சொத்து விற்பனை, சில இந்த முயற்சிகள், தொழில் முயற்சி எல்லாம் வந்து தடையை தாங்க தான் இருக்கும். இவங்கெல்லாம் வந்து சாதகத்தார நட்சத்திரத்தை பிடிச்சான்னா இதை அத்தனை நிவர்த்தி பண்ணி சுபிட்சமாக வாழலாம். அது என்ன, ஒரு செயலில் வெற்றி பெற விரும்புபவர்கள் சாதகத்தாரை நட்சத்திரத்தை பயன்படுத்தினால் நூறு பெர்சன்ட் வெற்றி கிடைக்கும். ஒருவன் ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து ஆறாவது, பதினஞ்சாவது, இருபத்தி நான்காவது சாதகத்தாரையாகும். ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து ஆறாம் நட்சத்திரம் சாதகத்தாரையை இயக்கினால் நூறு பெர்சன்ட் வெற்றி உண்டு. உங்களின் பாதங்களை சாதகமாக்க, நல்ல உத்தியோகம் கிடைக்க, புதிய தொழில் துவங்க, புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திட, தினம் புரியாத நோய்க்கு வைத்தியம் செய்திட, திருமணத்திற்கு வரன் பார்க்க திருமணம் செய்ய, புதிய சொத்துக்கள் வாங்க, பழைய சொத்துக்களை விற்க, வழக்குகள் வெற்றி பெற, புதிய கடன் வாங்க, பழைய கடன்களை திரும்ப செலுத்த, குலதெய்வ வழிபாடு செய்தல் முதலில் அத்தனையுமே சேமத்த நட்சத்திரம் செஞ்சீங்கன்னா நூறு பெர்சன்ட் வெற்றி உங்களுக்கு. இதே வந்து ஜோதிடத்தில் ஒரு ப ஒரு பல்வேறு நுணுக்கங்கள் உண்டு. என்னன்னா, ஒரு ஜாதகத்தில் சொல்லுவாங்கன்னா ஆறாம் பாவகம், ஆறாம் அதிபதி, நட்சத்திரம் சாரத்தில் நின்ற கிரகங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் சாதகத்தார் நட்சத்திரத்தில் அதிக கிரகங்கள் இருந்தால் உடல் ஆரோக்கியம் நிரம்பியாக இருப்பார்கள். பொருளாதார தடைகளை சரி செய்யும் திறமை இருக்கும். எதிரியின் சூட்சமத்தை வெல்லும் திறமை இருக்கும். உத்தியோகம், தொழில் முதலியவற்றை திறமையாக செயல்பட்டு அதிக லாபம் அடைவார்கள். குடும்ப உறுப்பினர்களை எப்போதும் சந்தோஷமாக வைத்திருப்பார்கள். இந்த ஆறாம் பாவ ஆறாம் பாகம் நட்சத்திர சாதகத்தார் நட்சத்திரத்தை யார் இயக்கிறாங்களோ அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தொடர் துலங்கும். சாதகத்தார் நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இல்லை என்றால் வாழ்க்கை சுமையாகிவிடும். எதிர்கொள்ளும் வல்லமை இருக்காது. தடை தாமதங்கள் அதிக சங்கடங்களை சந்திக்க நேர்படும். ஒருவர் ஜாதகத்தில் சாதகத்தாரை ஒரு மனிதனின் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிறது. சாதகத்தாரை இது முடிஞ்சது. அடுத்து வந்து வயது வதைத்தாரை, அதாவது எதிர்பாராத விபத்து, ஆபத்து, துன்பங்கள், துயரங்கள் இதை வந்து தருவதெல்லாம் ஏழாவது தாரையான ஜென்ம வதைத்தாரை ஆகும். ஒரு ஜாதகத்தில் வந்து ஏழாவது, பனிராவது பன பதினாறாவது, இருபத்தஞ்சாவது நட்சத்திரத்தில் கோச்சார சந்திரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது வதைத்தாரை என்னும் கெடுபலன்களை தரும். இதில் செய்யப்படும் காரியங்கள் அனைத்துமே ஏதோ ஒரு காரணத்தால் தடைப்பட்டு தள்ளி போகும். பண கஷ்டம் உண்டாகும், தொழில் வியாபாரத்தில் நஷ்டம் உண்டாகும், வியாதிகள் போகும், வியாதிகள் நோய் ஏற்படும், துக்க சம்பவங்கள் ஏற்படும், சுபகாரியங்கள் புதிய முயற்சிகள் செய்வதை தவிர்க்க வேண்டும். இதுபோன்ற நட்சத்திர நாட்களில் அது மிக அசுபலன் அசுப பலன்களை மிக இருந்தால் எள் மற்றும் எண்ணெய் தானம் செய்ய வேண்டும். வதைத்தார நட்சத்திரத்தின் இல்லை தசை பலன்கள் இருக்கு. ஒரு ஜாதகத்தில் வந்து ஏழாம் இடம் என்பது கலத்திரஸ்தானம் சொல்கிறாங்க. கலத்திரஸ்தானம் என்பது நண்பர்கள், தொழில்கள், தொழில் கூட்டாளிகள், வாடிக்கையாளர்கள், வாழ்க்கை துணை, அப்புறம் சமுதாய அங்கீகாரம், சமுதாய அந்தஸ்து, இதை பற்றி தான் சொல்கிறோம். இல்லை, இதில் வந்து மத்தியம வயதில் ஒரு சிலருக்கு வந்து வதைத்தாரை ஏழாவது தசை தாரை வந்து அவங்க தசாபத்தி நடந்துச்சுன்னா மத்தியம வயதில் முப்பது வயசுலேருந்து ஐம்பது வயது வரைக்கும் வதைத்தார நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் நின்று தசை நடத்தினால் சமுதாய அங்கீகாரம் கிடைத்து நிறைந்த அந்தஸ்து நிறைந்த மன வாழ்க்கை அமையும். மன வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணை ஓங்கும். அதாவது கணவனாக இருந்த வந்து மனைவியுடைய கை ஓங்கும், மனைவியாக இருந்தால் கணவனுடைய கை ஓங்கும். இந்த வாழ்க்கை துணை ஜாதகர் கட்டுப்படுவார். இதே கூட்டு தொழிலில் கொடி கட்டி கொடி கட்டி பறப்பார். நண்பர்கள், நல்ல நண்பர்கள் சேர்வார்கள், எல்லாமே கிடைக்கும். ஆனால் இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தான். இது குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு கூட்டாளிகள் சில கருத்து வேறுபாடு பிரிஞ்சிருவாங்க. ஏன்னா சாதக தாரை முடிஞ்சு அடுத்த தாரை வரும்போது தசை நடக்கும்போது இதெல்லாம் போயிடும் கொஞ்சம் இப்போ கருத்து வேறுபாட்டு தொழில் பிரிவினை உண்டாகும். இது இதே வந்து வயோதிக வதைத்தாரைன்னு சொல்கிறாங்க. வயோதிக வதைத்தாரைனா அது பொதுவாக வந்து ஜென்ம நட்சத்திரம் வந்து ஏழாவது வர தரக்கூடாது. வதைத்தாரை வந்து வயோதிக காலத்தில் தான் வரும். ஏன்னா ஏழாவது தசை வந்து வந்து வர்றதுக்கு வந்து குறுகிய காலம் தசை வந்த பிறகு ஏழாவது தசை வரும். அப்படி ஏழாவது தசை நடக்கும்னா அவங்களுக்கு வந்து இதை ஏழா ஆன்மீகத்தில் போவாங்க, இல்லைன்னா மாரகத்துக்கு ஆகிடும். பிறப்பில் குறுகிய கால தசை அதிகம் சந்திப்பவர்கள் வதைத்தாரை ஆகும். வயோதியின் காரணமாக சிறப்பான பலன்களை அனுபவிக்க முடியாது. நண்பர்களால், தொழில் கூட்டாளிகளால், வாழ்க்கை துணையால் அதீத பிரச்சனைகள் இருக்கும். அதை சமாளிக்க முடியாத வகையில் ஜாதகருக்கு ஆரோக்கியம் சார்ந்த இன்னல்கள் இருக்கும். பரம்பரை கர்ம வினை தாக்கி நோய் இருக்கும். வயோதிகம் காரணமாக இவர்களது உழைப்பினை எளிதாக மற்றவர்கள் எடுத்துக்கொண்டு நல்ல பேர் எடுத்துக்கொள்வார்கள். இவர்களுக்கு தன்னம்பிக்கை குறைந்து தங்களது ஆற்றலை வெளிப்படுத்த முடியாது, வகையறியாது, உதவிக்கு ஆள் இல்லாமல் பணம் மடங்கு கிடைப்பார்கள். தினமும் கோளாறு திரிபரகம் படித்தால், சிவபுராணம் படித்தான்னா இவங்க வந்து இதெல்லாம் தாக்குப்படி சரியாகலாம். இல்லை, இதே வாழ்க்கை துணை வயதாரன்னு சொல்லும்போது வா சார் வாழ்க்கை துணை வாழ்க்கை துணை வந்து வதைத்தார நட்சத்திரத்தில் வாழ்க்கை துணை அமைந்தால்னா கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்காது. சில தம்பதிகள் ஈகோவால் பிரிஞ்சு இருப்பாங்க. அது வந்து அவங்களுடைய இந்த வதைத்தார நட்சத்திரம் செய்கிறது. அது இதே வந்து சுயஜாதகத்தில் எவ்வளவு கடுமையான தோஷம் அமை இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கை துணை வந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது தசை நட்சத்திரத்தில் இருந்தான்னா ஓர் உயிர் இருடலாக இருப்பார்கள். அவங்க அந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருப்பாங்க. இதே வந்து அவங்களுக்கு வந்து எவ்வளோ நல்ல தோசை நல்ல ஒரு ஜாதக அமைப்பாக இருந்தாலும் ஒன்று மூணு அஞ்சு ஏழு என்ற தசை அந்த நட்சத்திர தாரையில் அவங்க வந்து வாழ்க்கை துணை அமைஞ்சான்னா அவங்களுக்குள்ள வந்து ஒற்றுமை இருக்காது, மனப்பொருத்தம் இருக்காது, தம்பதிக்குள் வந்து இருக்குல்ல ஒற்றுமை இருக்காது. க கடனுக்காக வாழ்வார்கள். இவங்க அர்த்தநாரீஸ்வருக்கு வழங்கினான்னா பரிகாரம் ஆகும். அது அடுத்து வந்து மைத்திரத்தாரை.
ஒருவரின் ஜென்ம நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரம் மைத்திரத்தையாகும். எட்டாவது நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் போது எல்லா விதமான காரிய சுபகாரியங்களும் செய்யலாம். ஒருவன் சுயஜாதகத்தில் மைத்திரத்தாரை நட்சத்திரத்தில் அதிக கிரகம் நின்றால் நிறைந்த ஆயுள் உண்டு. பெரிய தீவினைகள் ஜாதகரை அண்டாது. கடன், நோய், பெரிய பெரிய விபத்து, கண்டம், அவமானம் நேராது. சிறு சிறு பாதிப்பு ஏற்பட்டாலும் மீண்டும் வரக்கூடிய சந்தர்ப்பம் தானே உருவாகும். தனவரவு அண்ட் பொருள் வரவு சேர்க்கை உண்டாகும். சுபகாரியங்கள் கூடி வரும். இந்த இந்த சுபகாரியம் கூடி வரும்போது திருமணம் சம்பந்தமான திருமணம் செய்யக்கூடிய நல்ல நாள். பங்கு சந்தைகள் ஈடுபடலாம். சொத்து வாங்கினால் ஆடை ஆபரணங்கள், சொகுசு பொருட்கள் வாங்கலாம். இசை நடனம் அரங்கேற்றலாம். போட்டியில் கலந்து கொள்ளலாம். ஒருவன் சுயஜாதகத்தில் மைத்திரத்தார் நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இல்லை என்றால் அதிர்ஷ்டம் குறைவாக இருக்கும். சில வம்பு வழக்கெல்லாம் ஏற்படும். இதெல்லாம் வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து அவங்களுடைய சுயஜாதகத்தில் இருக்கும் சில தீமைகள் நடக்கும். இது இவங்க வந்து என்ன பண்ணோன்னா அவங்களுடைய இதெல்லாம் வந்து தீர்றதுக்கு சென்னையில் வந்து பாடிகார்டு முனீஸ்வரரையும் வழிபடலாம். இல்லைன்னா அவங்க வேறு ஊரில் உள்ளவங்க அவங்களுடைய எல்லை காவல் எல்லை தெய்வம் அண்ட் காவல் தெய்வத்தை வணங்கினாலும் இதனுடைய கெடுபலன் குறையும். இது அடுத்து பரம மைத்திரத்தாரின்னு சொல்லுவாங்க. ஜென்ம நட்சத்திரத்துக்கு ஒன்பதாம் நட்சத்திரம் மிக மிக ஏற்றத்தாரியாகும். பரம மைத்திரத்தாரி ஒருவர் ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து ஒன்பதாம் நட்சத்திரம், பதினெட்டாம் நட்சத்திரம், இருபத்தி ஏழாம் நட்சத்திரத்தின் மேல் கோச்சார சந்திரன் பலனளிக்கும் காலம் பரம மைத்திரத்தாகும். இது புதிய பகுதியில் செல்லலாம். இந்த நாட்களில் உற்றார் உணர்வுகள் எல்லோரும் அனுகூலமாக இருப்பார்கள், அனுசரித்து நடப்பார்கள். பூமி, வீடு, வணிகம் சார்ந்த வண்டி வாகனம் வாங்கலாம். அது சம்பந்தமான காரியங்களில் ஈடுபடலாம். உயில் எழுதலாம். ஆயுள் காப்பீட்டு செய்யலாம். பரிகார பூஜையை செய்யலாம். தான தர்மம் செய்ய உகந்த நாள். பணியிலிருந்து விருப்பம் ஓய்வு பெறலாம். போட்டியில் கலந்து கொள்ளலாம். வாக்குவாதங்களில் ஈடுபட்டு வெற்றி பெறலாம். அறுவை சிகிச்சை செய்து கொள்ளலாம். சேம நட்சத்திரங்கள் பலங்க இல்லைன்னா இன்னும் கொண்ட வந்து மேலும் நற்பலன்களை வழங்க துவரையை தானம் செய்யலாம். ஒருவர் ஜாதகத்தில் பரம நட்சத்திரத்தில் அம இருந்து அதிக இடங்கள் இருப்பது மிக மிக நன்மையை தரும் அமைப்பாகும். இந்த நட்சத்திரத்தில் சாரத்தில் நின்று ஒரு திசை நடத்தினால் நல்ல ஒழுக்கம், சமோஜித புத்தி இருக்கும். நீண்ட ஆயுள், ஆரோக்கியத்துடன் வாழ்வார்கள். தந்தை வழி யோகத்தை முழுமையாக அனு அனுபவிப்பார்கள். தான் வசிக்கும் வீட்டில், தான் வசிக்கும் ஊரில் மதிப்பு மரியாதை மிக்கவராக இருப்பார்கள். குலத்தொழில் புரிவாக இருப்பார்கள். சிறிய உழைப்பில் சிறிய முதலீட்டில் பெரிய வருமானம் அடைவார்கள். குரு தீட்சை பெற்றவர்கள், தந்தை வழி முன்னோர்கள், பக்தி மார்க்கத்தில் ஈடுபட்ட எல்லாருக்கும் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்வார்கள். கோவில் சார்ந்த திருப்பணி வேலைகளுக்கு தான தர்மம் வழங்கி முன்னின்று செய்வார்கள். கல்வி நிறுவனங்கள் நடத்துவார்கள். உயர்கல்வி பெறுவார்கள். வெளிநாட்டில் வெளியூரில் கல்வி கல்வி கற்பார்கள். லௌகிக உலகில் உள்ள அனைத்து இன்பங்களையும் அனுபவிக்கும் பாக்கியம் உண்டாகும். பரம மைத்திரச்சாரில் எந்த கிரகமும் இல்லை என்றால் தான தர்மம் குறையாது. இவர்களுக்கு ஜாதகத்தில் மற்றும் தந்தை உடைய பிரச்சனை இருக்கும். தந்தைக்கும் இவருக்கும் இணக்கம் இருக்காது. பல பேருடைய கடுமை கடுமையான உழைத்தாலும் இவருக்கு வந்து வாழ்வில் பெரிய முயற்சி இருக்காது. இது வந்து இதனுடைய இதை வந்து என்ன சொல்லணும்னா தில ஹோமம் மற்றும் பித்திருக்கள் வழிபாடு மூலமாக சிறப்பு தன்மை பெற்று சிறப்பு தரும். மேன்மையாக எட்டாவது, பெருமையாக எட்டாவது ஒன்பதாவது நட்சத்திர தாரை வரும்போது மிக குறைவாக இருக்கும். தசாபத்தி வரும்போது குறைவாக இருக்கும். இதுதான் வந்து ஜென்மத்தாரையுடையது. எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் மிக்க நன்றி. சார், என்னுடைய பேர் சுரேஷ் பாபு. ஃபோன் நம்பர் ரெண்டு ஃபோன் நம்பர் இருக்குது. Eight zero seven two zero one nine eight six two. இன்னொன்று வந்து nine triple four double zero three double six two.
தாராபலன் நினச்சவொடனே நான் கூட ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சொல்லுவாருன்னு நினச்சேன். ஆனால் தாராபலனில் என்னென்ன சொல்ல முடியுமோ அத்தனையும் சொல்லியிருக்கிறார் ஐயா. ரொம்ப அற்புதமாக அந்த பாடங்களை திட்டமிட்டு வரிசைப்படுத்தி ஐயா அவர்கள் வந்து எல்லா கருத்துக்களையும் பதிவு வச்சிருக்கிறார். ஐயா அவர்கள் ஜோதிடத்துறையில் மேலும் மேலும் வளர்வதற்கு நம்முடைய ஆசைகளை தெரிவித்துக் கொண்டு பொன்னாடை போட்டிருக்கிறோம்.